அன்பர்களே, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் நிகழ்வாக கருத்தரங்க அமர்வு இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. அடியார்க்கு அருளும் அழகன் என்கின்ற பொருண்மையிலே இப்பொழுது மாண்பமை நீதியரசர் திரு சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் தலைமையிலே இந்த கருத்தரங்கம் நிகழ இருக்கின்றது. கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் இயக்குனர் திரு அனிருத்தன் அவர்களும் இந்நிகழ்விலே பங்கேற்கிறார்கள். கருத்தரங்கத்தினை இப்பொழுது கண்டுகளிப்போம். மேடை இப்பொழுது அவர்கள் வசம்.
வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற மதியே, மன்னிய மூவேந்தர்தம் அடி வளர்ந்த மகளே, தேனார்ந்த தீம் சுனைசால் திருமாலின் குன்றம், தென்குமரி ஆயிடைநல் செங்கோல்கொள் செல்வி, காணார்ந்த தேனே கற்கண்டே தாயே தமிழேன் கண்ணே, நின் பொற்பாதம் பணிகின்றேன். எங்கள் கடவுள் எங்கள் முருகன் தமிழ்க்கடவுள், நெஞ்சார பக்தியினால் தமிழரெல்லாம் என்றும் என்றும் பாராட்டி வாழுகின்ற சீலன் முருகனுக்கு முத்தமிழ் முருகன் என்கின்ற ஒரு பெரிய மாநாட்டினை ஒரு வெற்றி விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இனிய பொழுதில் அனுபவத்தில் சிறியவன் எனக்கும் ஒரு பங்களிப்பு கொடுத்து அடியார்க்கு அருளும் அழகன் என்ற தலைப்பில் கருத்தரங்கில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு பெற்றமைக்கு முதலில் என்னுடைய பக்தியை இறைவனுடைய அழகு முருகனின் பொற்பாதங்களில் காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். எதற்கு அதற்கு கருவியாக இருந்து என்னை இங்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த எனது அருமை நண்பர், பாசத்தின் உறைவிடம் மாண்பமை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், நெஞ்சார்ந்த நன்றிகள். விழா மேடையில் அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அவையில் கூடியிருக்கின்ற நீதியரசர்களே, அறிஞர்களே, மடாலயத்தினுடைய தலைவர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள், சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த விழா பல சிறப்புகளை உடையதாக இருக்கிறது. முதல் சிறப்பு, இந்த விழா பழனியம்பதியில் நடக்கிறது. எந்த ஊரில் நடந்திருந்தாலும் இந்த சிறப்பை அது பெறுமா என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. ஏனென்றால் முருகன் பிறந்ததாக அவனுடைய வரலாறு கூறும் இடம் பழனியம்பதி தானே. ஆகவேதான் பழனியம்பதியில் நடக்க வேண்டும் என்பது அவனுடைய தீர்ப்பு, அவனுடைய தீர்ப்பு. ஆகவேதான் பழனியம்பதியிலே இந்த விழா நடக்கிறது.
இந்த விழாவில் அடுத்த சிறப்பு, எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும், எல்லா நாட்டினரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ் முருகனினுடைய புகழும் பேரும் அவனுடைய கருணை வெள்ளமும் செந்தமிழ் வாயிலாக, செம்மை மொழி செந்தமிழின் வாயிலாக இசை இயல் நாடகம் என்பதாக உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்பதுதானே இந்த விழாவின் மாநாட்டின் நோக்கம். அது இன்று முழுமையாக கைகூடியிருக்கிறது என்பது நிதர்சனமாக தெரிகிறது. ஒரு லட்சம் பேர் வருவார்கள் என்று அமைச்சர் ஒரு செய்தியிலே சொன்னார். எல்லோரும் பழனிக்கு ஒரு லட்சம் பேர் எங்கிருந்து வருவார்கள் என்றெல்லாம் கேட்டார்கள். தற்போது எனக்கு கிடைத்த ரிப்போர்ட் என்னவென்றால், ஒரு லட்சம் பேருக்கு மதிய உணவு செய்து அந்த ஒரு லட்சம் பேரும் சாப்பிட்ட பின்பு பத்தாமல் மேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அங்கு சொல்லுகிறார்கள். இதிலிருந்து தெரிகிறது எத்தனை பேர் தங்களுடைய மனதை அதில் முழுமையாக ஈடுபடுத்தி இங்கு ஓடோடி வந்திருக்கிறார்கள் என்பது புரிகிறது. காலையில் ஒரு நிகழ்ச்சி, முருகன் முதலில் தோன்றியது முத்தமிழில் இயலா இசையா நாடகமா என்று. இது தேவையா என்று நினைக்க தோன்றும். ஆனால் அது சரிதான் என்கிறான் முருகன். ஏனென்றால் அவையிலே நாவாக நாவிலே நின்று தமிழோடு விளையாடியவன், இயல்பாக இயல்பாக இயலோடு விளையாடியவன். அருணகிரிநாத பெருமானுடைய அவர் பாடிய பாடல்களிலும் திருப்புகழிலும் திரு அருட்பாவிலும் அந்த இசையிலே பண்ணிலே கலந்து இசையோடு கலந்தவன். நீ அவ பாடுகின்ற பாடல்களை கேட்கிறவன், ரசிக்கிறவன், உணர்கிறவன், உண்கிறவன், அதை கேட்டு கேட்டு துயில்கிறவன், அதை கேட்ட பின்பு எழுகிறவன். எப்படி இசையோடு இயைந்தவன் தான் முருகன். அடுத்து குறவள்ளியை தான் அடைவதற்காக ஒரு மானை தேடி வந்தது போல் பெரும்பை புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற அந்த பேதையை விரும்பியவன், காதல் கொண்டவன், கைப்பிடிக்க எண்ணியவன் ஒரு நாடகத்தைத்தானே அங்கு அரங்கேற்றினான். இப்படியாக முருகன் இயல் இசை நாடகம் மூன்றிலுமே இயைந்திருந்தான். அப்படிப்பட்டவனுக்கு இந்த மேடையிலே அது முதலில் எது தோன்றியது என்பது நமக்கு தெரிகிறது, தோன்றுகிறது. ஆனால் முருகன் இந்த காலையில் பேசினார்கள் பேர் பேச்சு ஒரு அருமையான பேச்சு. இயலை பற்றி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இசையை பற்றி என்ன சொல்கிறார்கள், நாடகத்தை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றெல்லாம் அவன் கேட்க கேட்க ஆசைப்பட்டுத்தான் அந்த ஒரு நிகழ்ச்சியை அவன் கருதி இருக்கிறான் என்று எனக்கு தோன்றுகிறது. அடுத்து மேடையிலே அறுவர் அறுவர் எதை குறிக்கிறது தெரியுமா? இங்கு முருகன் சிவபிரானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளாக தோன்றி இந்த ஆறு பொறிகளும் சரவணத்திலே பழனியில் இருக்கின்ற சரவண பொய்கையிலே விழுந்து அவை ஆறும் மலர்களா மலர்ந்து குழந்தைகளாகி அந்த ஆறு தான் ஆறுமுகமாக முருகனாக தோன்றியதாக அவன் வரலாறு கூறுகிறது. அந்த அறுவர் தான் இன்று மேடையிலே இருப்பதாக தெரிகிறது. அவனுடைய திட்டம் இதுதான் இங்கே தெரிகிறது. அடுத்து இந்த விழாவில் இந்த அரசு அதாவது இறை நம்பிக்கை உள்ளதா இல்லையா என்ற கேள்விக்கெல்லாம் இடமே இல்லை. இறைவன் இப்படி ஒரு இப்படி ஒரு விழாவை இங்கு நடத்த வேண்டும் என்று எண்ணியிருக்கிறான் என்பது மட்டுமல்ல, காலையிலே முதல்வர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அப்படியே பட்டியலிட்டு சொன்னார். இதை நீங்களும் காட்டீர்கள், நாங்களும் கேட்டோம். அந்த பட்டியலை பார்க்கின்ற போது எத்தனை தூரத்துக்கு இறை நம்பிக்கை படைத்தவர்கள் இறை நம்பிக்கை இன்னும் வளர்க்க வேண்டும் என்பது இந்த அரசு உறுதியாக இருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரிந்தது. அத்தனையும் தவிர இந்த விழாவில் ஒரு வெற்றி விழாக ஆக்கிவிட வேண்டும் என்று அமைச்சர் சேகர் சேகர் பாபு அவர்கள் அவரை முதல்வர் குறிப்பிடும்போது செயல் பாபு என்று குறிப்பிட்டார். நான் அப்போவோ போது பார்க்கின்ற போதெல்லாம் கேட்கிற வழக்கம், நீங்கள் சாப்பிடுகிறீர்களா சாப்பிடவில்லையா என்று, தூங்குகிறீர்களா தூங்கவில்லையா என்று நன்றாக முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அமைச்சர்களை நாம் இந்த அறநிலையத்துறை ஆட்சி அமைச்சர்களை எல்லாம் அமைச்சர்களாக பார்த்திருக்கிறோம், அவர்களுடைய அலுவலகத்தில் பார்த்திருக்கிறோம், கோவிலில் எப்போதாவது செல்வதை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த அமைச்சர் எப்போதுமே கோவிலிலே இருக்கிறார். ஏனென்றால் அந்த மனப்பான்மை, சேவை மனப்பான்மை. அதாவது காலையில் இதை கேட்டபோது எனக்கு ஒன்று தோன்றியது. ஒரு எப்போதும் உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஒருவன் தூங்கிக் கொண்டிருந்த போது கனவிலே ஒரு தேவதை தோன்றினாள். தோன்றிய தேவதை ஒரு தங்கத்தகட்டிலே எழுதினாள். இவன் தூங்கிய இந்த கேட்டான், நீ அதில் என்ன எழுதி கொண்டிருக்கிறாய் என்று. அவள் சொன்னாள், இங்கு யாரெல்லாம் இறைவனுக்கு அதிகமாக பூஜை செய்கிறார்கள், அதிக சிரத்தையோடு பூஜை செய்கிறார்கள் என்பதை எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாள். உடனே இவன் அவசரமாக கேட்டான், என் பெயர் அதில் இருக்கிறதா என்று. அவள் உடனே இல்லை என்று சொன்னாள். இவன் அந்த ஒரு நாள் பூராம் கவலைப்பட்டு கொண்டிருந்தான். மறுநாள் இரவு தூங்கி கொண்டிருந்த போது அதே தேவதை வந்து தங்க தகட்டிலே எழுதினாள். இப்போது என்ன எழுதினாய் என்று கேட்டான். அப்போது யார் இறைவன் பால், இறைவன் யார் பால் மிக நேசிப்பாக இருக்கிறார், யாரை இறைவன் நேசிக்கிறார் என்று எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாள்.
அப்போது என் பெயர் இருக்கிறதா என்று கேட்டான். அவள் சொன்னாள், உன் பெயர்தான் முதலில் இருக்கிறது என்று சொன்னாள். ஏனென்றால் இறைவன் எதை விரும்புகிறான் என்றால் அதிகமாக பூசிப்பதை இல்லை, அதிகமாக சேவை செய்வதை. இந்த அரசு இந்த விஷயத்தில் முழுமையாக எல்லோரும் இதை அடைய வேண்டும் என்கின்ற சேவை மனப்பான்மையோடு செய்திருக்கிறது பாருங்கள். அதைத்தான் இறைவன் விரும்புகிறான். இறைவன் கண்டிப்பாக சொல்கிறான், முதலமைச்சரையும் விரும்புகிறான், நமது அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சரையும் விரும்புகிறான் என்பதற்கு இதுதான் ப்ரூஃப். அடுத்து அது மட்டுமல்ல, இந்த அரசு நீதிக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை நாங்கள் நீதிபதிகள் காலையிலே உணர்ந்தோம். ஆறு நீதிபதிகளுக்கு இங்கு இடமளித்திருக்கிறார்கள். ஐந்து நீதிபதிகள் மாலையில் வந்தார்கள். என்னோடு சேர்ந்து ஆறு நீதிபதிகள். நீதிக்கு தலை வணங்குகிறோம், நீதியை விரும்புகிறோம், நீதி வழி நடப்போம், நீதிக்கு நான் முன் முன்னிடம் கொடுப்போம் என்பதை இந்த அமைச்சு நிரூபித்திருக்கிறது. அதற்கு நீதிபதிகளின் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அழகான மூ அழகான தலைப்பு, அருளுகிறான் முருகன் அடியார்க்கு. யார் அடியார்? அதாவது அடியார்கள் யார் என்றால் அயலாத நியதி விரும்புகிறவர் அடியார், அல்லும் பகலும் இறையை வணங்குகிறவர் அடியார். எப்போதும் அவனுடைய நம்பிக்கை நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளுங்கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே, இவையெல்லாம் வந்து என் முன்னே தோன்றுகிற போது மற்ற கூ யமன் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற நம்பிக்கை படைத்திருக்கிறான் பாருங்கள், அவன்தான் அடியார். அதாவது முருகன் ஆறு செய்கைகளை செய்தான். பழனியில் இருக்கின்ற முருகன் என்ன அதிசயங்களை நிகழ்த்துவான் என்பதை நினைத்து நினைத்து பார்த்து நாம் இன்புறலாம். முருகன் ஆறு செய்கைகளை செய்தான். முதலிலே முருகன் பழத்திற்காக பழனியிலே நின்றான். அதற்கு சுவாமி மலையிலே இறைவனுக்கு உபதேசம் செய்வதற்காக அமர்ந்தான். சூரனை வதம் செய்வதற்காக செந்திலிலே வீறிட்டு எழுந்தான். அதன் பின்பு அதற்கு பரிசாக தேவயானை திருப்பரங்குன்றத்திலே மணந்தான். அங்கே திருத்தணியிலே நம்ம தேவ வள்ளியை மணந்து அவனுடைய கோபத்தை தணித்தான். இதை ஐந்தையும் செய்த முருகன் பழமுதிர்ச்சோலையிலே காட்சி தந்தான். இவ்வாறாக முருகன் ஆறு செய்கைகளை செய்தான். நின்றான், அமர்ந்தான், எழுந்தான், மணந்தான், தணிந்தான், தந்தான். ஆறு செய்கைகளை செய்த முருகன் ஒரே ஒரு செயலை செய்யவில்லை. என்ன செய்யவில்லை? முருகன் நடக்கவில்லை. நடக்காத முருகன் என்ன செய்தான்? லட்சோப லட்ச மக்களை எல்லாம் நடந்து வரச் செய்து இங்கு நடந்து வருபவர்களுக்கெல்லாம் என்ன வேண்டுமோ வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி தந்து கொடுக்கின்ற கருணை வாரி வெள்ளலாக வள்ளலாக மேலே இருக்கிறான் எங்கள் முருகன். அதுதான் பழனியம்பதியின் சிறப்பு. இந்த பழனியம்பதியில் அதாவது அவன் என் என்ன எத்தனை அதாவது என்ன பவர் படைத்தவன், எத்தனை சக்தி படைத்தவன் என்றால் தரணிதனில் அறுபத்து அறுகோடி தீர்த்தமும் அவன் சரவணத்துள்ளடக்கம்.
சாற்றுமோர் எழுகோடி மந்திரங்களும் அவன் சடாட்சரத்துள்ளடக்கம். விரதமிகு நவகோடி சித்தர்களும் அவன் வீட்சண்யந்தனில் அடக்கம். மேலான தேவாலயங்களும் அவன் ஆறுபடை வீட்டின் உள்ளடக்கம். இரவி முதல் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவன் இதய கமலத்துள்ளடக்கம். ஈரேழு புவன முதல் அண்டங்கள் வலும் அவனிடத்தில் அடக்கம். அப்படிப்பட்ட முருகன் அடியார்களுக்கு என்னவெல்லாம் தருகிறான்? அருளும் முருகன் என்பது எதை அருளுகிறான்? முதலில் கண்ணால் அவனது திருவடியைக் கண்டு ஆதரவு பெருகி இரு கையால் தொழுது அவன் திருக்கோவில் காலால் வலம் செய்பவர்களுக்கு கண்ணீர் பாயாது தாயாக பரிந்து வளர்க்க காக்கிறான். இது நான் முதலில் செய்வது. அடுத்து தனதோடு நின் அடியவர்கள் மனமகிழ வரபுத்திர சந்தானத்தை கொடுத்து தரும சிந்தனையோடு இல்லற வாழ்வினிற்குரிய சம்பத்தை கொடுத்து கனமான தீவினை பயனெல்லாம் கதிர்முகம் கண்ட பனி போல் விடுத்து கனமான தீவினை பயமெல்லாம் கதிர்முகம் கண்ட பனி போல் விடுத்து கம்பலைகள் உற்ற பல துன்பமணு காதபடி காக்கின்ற தெய்வமாக இருக்கிறான் முருகன். இது இரண்டாவது. மூன்றாவது, உலகத்தில் இருக்கின்ற தெய்வங்களிலே தலையிலே எழுதப்பட்ட பிரம்மன் எழுதிய விதியை மாற்றுகின்ற ஒரே ஒரு தெய்வம் என்றால் அது எங்கள் முருகன்தான். முருகன்தான். அவன்தான் அதை மாற்ற முடியும். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேன்கடம்பின் மால் பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். அவன் கால் அவன் சே கால் பட்டு அழிந்தது, அதை அவனுடைய கால் பட்டு அழிந்தது அவன் தலைமேலன ஐயன் கையெழுத்தே. அவன் பிரம்மா எழுதிய கையெழுத்து எப்படி இருந்தாலும் என்ன மோசமாக இருந்தாலும் அவனுடைய பாதத்தில் உன் தலையை வைத்தால் அதை சரியாக மாற்றி அமைக்கின்ற சீரமைக்கின்ற அந்த பவர் யாருக்கு உண்டு என்றால் முருகனுக்குத்தான் உண்டு. இதையெல்லாம் அருளுகின்றவன் இந்த முருகன். இன்று எத்தனையோ அதிசயங்களை இந்த மேடையிலே பார்த்தோம். எட்டு வயது பெண் ஒருத்தி பாடினாள். எண்பத்தைந்து வயதிலே எங்கள் எங்கள் ஆசான் எங்களுடைய குருநாதர் அமர்ந்திருக்கிறார். சோசோமி சுந்தரம் இங்கு அமர்ந்திருக்கிறார். எட்டு வயதிலிருந்து எண்பத்தைந்து வயது வரை இருக்கின்ற பல்வேறு வயதில் இருக்கின்றவர்கள் எல்லாம் தங்களுடைய உரைகளை ஆற்றி இருக்கிறார்கள், பாடல் பாடியிருக்கிறார்கள். இப்போது ஐயப்பன் பாடலை கேட்டீர்கள். திரு அதாவது முத்தமிழ் முருகன் மாநாட்டில் ஐயப்பன் பாடுவது பாடலை சரியா பாடி இருக்கலாமா, பாடுவது அவசியமா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் நீதிபதியாகிய நான் சொல்கிறேன் அது சரிதான் என்று. ஏன் தெரியுமா? இந்த ஐயப்பனுக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு? தமிழ்தான் முருகன், எங்கள் முருகன்தான் அழகு முருகன், தமிழில் தமிழ் கடவுள். அப்படி இருக்கின்ற முருகன் அந்த பாடலை இன்று கேட்க வேண்டும் என்று விரும்பினான். அப்படி என்றால் தமிழுக்கும் இந்த ஐயப்பனுக்கும் என்ன தொடர்பு? ஐயப்பனுக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு என்றால், பொய்யின்றி மெய் மெய்யோடு நெய் கொண்டு போனால் அங்கே மேலே இறைவனை நீ காணலாம். ஐயனை காண வேண்டும் என்றால் பொய்யின்றி நெய் மெய்யோடு நெய் கொண்டு போனால், பொய்யில்லாத அகம் நெஞ்சு, அதோடு நெய் கொண்டு நீ போனால் ஐயனை நீ காணலாம். தமிழிலே பதினெட்டு மெய்யெழுத்துக்கள். இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் தான் அந்த பதினெட்டு படிகள். அதன் மேலே இருக்கின்றது பாருங்கள், அதுதான் உயிரெழுத்து. உயிர்தான் ஐயப்பன். இந்த மேலே இருக்கின்ற உயிரை நீ காண வேண்டும் என்றால் பனிரெண்டு உயிரெழுத்துக்கள், மேலே இருக்கின்ற உயிர்தான் ஐயப்பன். இந்த பதினெட்டு படிகளில் நீ மெய்யோடு சத்தியமான மனநிலையோடு நெய்யை கொண்டு இந்த பதினெட்டு படிகளில் ஏறினால் அங்கு இருக்கின்ற உயிராகி ஐயப்பனை நீ காணலாம். இதுதான் ஐயப்பனுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு. ஆகவேதான் இன்று முருகன் என்ன நினைத்தான், அந்த ராஜு அவர்களை விட்டு, வீரமணி ராஜு அவர்களை விட்டு ஐயப்பன் பாடலையும் இங்கிட்டு ரசிக்க வேண்டும் என்று முருகன் தீர்ப்பார் தீர்வு செய்தான். ஆகவேதான் அதை நாம் இங்கு கேட்டோம். அதுதான் இங்கு நடந்தது. நீதிமன்றத்தில் நாங்கள் பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம் எங்களுக்கு சொல்லியே பழக்கப்பட்டவர்கள். இன்று வந்திருக்கின்ற என்னுடைய சகோதரர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு என்னுடைய காதுக்குள் சொன்னார் மங்கையர்க்கரசி, பத்து நிமிடங்கள் என்று. பத்து நிமிடங்கள் என்று சொன்னார். ஆகவே அதை நானும் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் உங்களோடு வெளிநாடுகளில் வந்திருக்கிறார், மூன்று மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறார்கள், ஒருவர் லண்டனிலிருந்து வந்திருக்கிறார், ஒருவர் செலானில் வந்திருக்கிறார். இவர்கள் எல்லோரும் இப்போது உரையாற்ற வேண்டும். அழகு முருகனை பற்றி அவர்கள் பேச வேண்டும். நமது முருக கடவுளை பற்றி அவர்கள், இவர்கள் எல்லோரும் முருகனை பற்றி பேசி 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 நாவிலே தழும்பு ஏறியவர்கள் இவர்கள். அதையெல்லாம் நாம் கேட்க வேண்டும். உங்களோடு நானும் சேர்ந்து கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த மாநாடு ஒரு வெற்றி மாநாடு. இந்த மாநாட்டினுடைய ஆப்ஜெக்ட் என்னவென்றால் முருகன் புகழை பரப்புவது. முருகன் புகழை நாடு எங்கிலும் பரப்புவது, உலகமெங்கிலும் பரப்புவது, முருகன் புகழை நம்முடைய செம்மொழி தமிழ் மூலமாக கொண்டு செல்வது என்பதுதான். அதுபோல இது ஒரு வெற்றி மாநாடாக இருந்திருக்கிறது. ஒன்றே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இது நிறைவேற்றும். ஏனென்றால் எங்கள் தமிழ் கடவுள் ஜாதிக்கு அப்பாற்பட்டவன், மதத்திற்கு அப்பாற்பட்டவன், மொழிக்கு அப்பாற்பட்டவன். இப்படியெல்லாம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டிருக்கக்கூடிய முருகன் புகழ் உலகமெங்கும் பரவும் வகை. பாரதி சொன்னது போல, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லிய பாரதி சொன்னான், தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்றான். இந்த தேமதுர தமிழ் ஓசையால் அந்த முருகனுடைய புகழை எங்கும் எங்கும் என்றுமே நாம் கொண்டு செல்வோம் என்று சொல்லி அதற்கு இந்த மாநாடு உறுதுணையாக கண்டிப்பாக இருந்திருக்கிறது என்பதை சொல்லி, அதற்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் எல்லோரும் அமைச்சரை பாராட்டினார்கள். அமைச்சரை பாராட்டியது எத்தனை வகை சொன்னாலும் தகும். இப்போது உங்களுக்கு ஒன்று உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். அமைச்சர் அங்கு வந்தார். வந்து என்ன செய்தார் தெரியுமா? அவர் சாப்பிட உட்காரவில்லை. எங்கள் ஒவ்வொரு டேபிளாக பார்த்து சாப்பிடறால் சரியாக சாப்பிடார் எல்லாம் வந்தான் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு அமைச்சரை நான் இதுவரையில் பார்த்ததில்லை. இதான் உண்மை. ஏனென்றால் அமைச்சர் என்று சொன்னால் உழைப்பதற்காக வந்திருக்கிறோம், சேவை செய்வதற்கு வந்திருக்கிறோம். என்ன வேறுபாடு தெரியுமா? பக்தி படைத்த மனிதன் இறைவனை காண்பதற்காக கோவிலுக்கு செல்கிறான். ஆனால் சேவை செய்கிற மனிதனை இறைவன் தேடி வருகிறான். இதுதான் வேறுபாடு. இறைவன் யார் யார் சேவை செய்கிறார்களோ அவர்களை எல்லாம் தேடி வருகிறான். அதிலே முதலாவதாக நிற்கிறார் நம்முடைய அருமை அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் அவர்கள். ஆகவே ஒரு அருமையான விழா. உங்களோடு நானும் கலந்து கொண்டேன். நானும் உங்களோடு, அதாவது ஒவ்வொருவரும் பாடுபட்டு இருக்கிறார்கள். கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக மங்கையர்க்கரசி பாடுபட்டிருக்கிறார், குன்றக்குடி அடிகளார், சுகசிம் அவர்கள். இதில் பாடுபட்ட எல்லோருக்கும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் எல்லோரும் தமிழர்களுக்காக உழைத்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டிற்காக உழைத்திருக்கிறார்கள், தமிழ் மண்ணுக்காக உழைத்திருக்கிறார்கள், தமிழுக்காக உழைத்திருக்கிறார்கள், நம்முடைய முருகனுடைய புகழை உலகமெல்லாம் பரவுவதற்காக உழைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றிகள், பாராட்டுதல்களை நாம் தெரிவித்து, ஏறுபுகழ் சொக்கனோடு ஏறுமுகில் மீனாள் ஏந்தி விளையாட வரும் சாந்தமதியானாள், நூறு மல சூடி வரும் கார்குழலி வண்ணம், நுதலில் ஒரு குங்குமமும் இளைய வரும் சின்னம், ஊறுபடு மாறவரும் ஓடி வரும் போது உற்ற துணை நான் என உரைக்கும் ஒரு மாது, ஆறுபடை வீடு வரும் மைந்தனது அன்னை, ஆண்டு வர காணுகிறோம் மாமதுரை மண்ணை, அங்கையர்கண் செங்கமல சங்கொலி முழங்க பங்கையங்கள் கூம்பியவள் பாதமும் வணங்க, தங்கமணி சுந்தரனின் தோளவளை தாங்க பங்கு கொள்ளும் பான்மையினை பார்த்தவர்கள் எங்க கூடலனும் மாமதுரை கூடி வருவோம், கோவிலில் விழுந்து எழுந்து கோடி வருவோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய முத்தமிழ் முருகன் மாநாட்டின் அடியார்க்கருளும் அழ அழகன் எனக்கூடிய இந்த கருத்தரங்கத்தில் மிக சிறப்பாக உரையாற்றிய ஓய்வு பெற்ற மாண்பமை நீதியரசர் ஐயா திரு சொக்கலிங்கம் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.